நாம் ஸ்தோத்திரம். இப்ப நாம எந்த வசனத்தை குறிச்சு பார்க்கலாம்னா, லூக்கா பதினஞ்சாம் அதிகாரத்துல தேவன் ஓமைகளை சொல்லுவார் இல்லைங்களா? மூன்று ஓமைகளை சொல்லுவார் இல்லைங்களா? நூறு ஆடுகள்ல இருந்து ஒரு ஆடு காணா போச்சு, ஆஹ் மீதி தொண்ணூத்தி ஒன்பது ஆடு இருந்துச்சு. அப்புறம் பத்து வெள்ளி காசுல ஒரு காசு காணா போயிடுச்சு, மீதி ஒன்பது காசு இருந்துச்சுன்னு. அப்புறம் ஒரு மன ஒருத்தருக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. அதுல ஒரு பிள்ளை ஆஹ் தீவிரவாதிக்கு போயிட்டான், அப்புறம் திரும்பி வந்தான் அப்படின்னு சொல்லி, அப்ப மூத்த குமாரன் அவர் பக்கத்திலேயே இருந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை குறிச்சு நிறைய பேர் பேசிட்டாங்க இல்லைங்களா? இப்ப நாம அதுல இருந்து ஒரு சிறு பகுதியை நம்ம பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஓமைகள்ல நாம தொலைஞ்சு போன அந்த ஒரு ஆடு, தொலைஞ்சு போன அந்த ஒரு காசு, தொலைஞ்சு போன, அதாவது காணாம போன, அதாவது கெட்டு போய் ஓடி போன அந்த சின்ன பையனை மட்டும்தான் இளைய குமாரனை, அதாவது நம்ம கெட்ட குமாரன் சொல்றோம் இல்லையா? ஆனா இதுல வேதத்துல கெட்ட குமாரனே போடல, அதையும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா? இளையவன் மூத்தவன் தான் போட்டிருக்கு இல்லையா? அப்போ அந்த இளையகுமாரன் போன இளையகுமாரனை தான் நம்ம பார்த்தோம். இப்ப பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது ஆடு எங்க இருக்கணுமோ அது அங்க இருந்துச்சு இல்லைங்களா? நாம அதை பார்க்கணும். தொலைஞ்சு போன ஆடை தேடி கொண்டு வந்தோம். இப்ப நாம தொலைஞ்சு போனவங்களா இருக்க ஆசைப்படுறோமா சொல்லி யோசிச்சு பாருங்களேன். தொலைஞ்சு போன அந்த தொண்ணூத்தி ஒன்பது, அதாவது நூத்துல ஒரு சதவீதத்தை தேடி போனாரு, மீதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை வித்துட்டு அங்க வச்சுட்டு போனாரு. ஏன்னா அந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தேவன் எங்க நியமிச்சு இருக்க வச்சாரோ அது அங்க இருந்துச்சு, கீழ்ப்படிஞ்சிச்சு. அவரோட சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு தேவனுக்கு பயந்து அங்க இருந்துச்சு. சோ தேவன் போஷிக்கிற இடத்துல அது இருந்துச்சு, தேவன் பாதுகாப்பா வச்சிருந்த இடத்துல அது இருந்துச்சு இல்லைங்களா? தே அப்போ அப்போ தொலைஞ்சு போனதை ஏன் தேடி போனாரு? அதுக்கு உணவு கிடைக்குமா, அதுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா, நம்ம இல்லைன்னா அதெல்லாம் இல்லாம போயிடுமே, மக்கள் அதை வேட்டையாடிடலாம், மிருகங்க வேட்டையாடிடலாம் இல்லைங்களா? அதனால பயந்து அதை மீட்டுட்டு வரதான் போனார். அப்போ கர்த்தருடைய அதே மாதிரிதான் இப்போ காசு ஒன்பது காசு, அப்ப அதுக்கான அர்த்தங்கள் ரொம்ப பெருசு சரிங்களா? அந்த பத்து காசுல, அதாவது யூத பெண் பாரம்பரியப்படி அந்த பத்து காசை போடு கொடுப்பாங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து. அதை ஒழுங்கா பாத்துக்கலன்னு சொன்னா இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கே லாய்க்கு இல்லைன்னு சொல்லி அந்த பொண்ணை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதனாலதான் அந்த பொண்ணு அவ்வளவு விழுந்து விழுந்து தேடி அது கிடைச்ச உடனே விருந்து பண்ணான். தன் வாழ்க்கையே கிடைச்சிச்சுங்கிறதுனாலதான் அது அந்த விருந்து பண்ணாங்க. அதெல்லாம் உண்மை. இப்போ அந்த மீதி இந்த ஒன்பது காசு அந்த பொண்ணு அந்த அம்மா அங்க வச்சுட்டு அந்த ஒரு காசை தான் தேடி போனாங்க. ஏன் அந்த ஒன்பது காசு எங்க இருக்கணுமோ அங்க இருந்துச்சு. அப்போ நூத்துக்கு ஒண்ணு காண போச்சு, தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் அங்கதான் இருந்துச்சு.
பத்துல ஒண்ணு போச்சு, மீதி இந்த ஒன்பது, அதாவது பத்து சதவீதம் காண போச்சு. நூத்துக்கு பத்து சதவீதம் இல்லைங்களா? அப்ப மீதி தொண்ணூறு சதவீதம் இருந்துச்சு. அப்புறம் பாருங்க, ஐம்பது பிப்டி பிப்டி, ரெண்டுல ஒண்ணு போச்சு, மீதி ஒண்ணு இருந்துச்சு. அப்போ இருந்தவைகளை நாம யோசிச்சு, அப்ப யாருமே சேட்டை பண்ணாம பரிசுத்தமா தேவ வழியில நடந்து போனாங்கன்னா ஆர்ப்பாட்டமே இல்லை. அது பாட்டு அவங்க அந்த வேலைகள் அப்படியா நடந்து போயிட்டே இருக்கும். இன்னைக்கும் நிஜமாவே சொல்றேன், நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடு போலதான் கண்டிப்பா ஒரு ஆடை தேடி போனாரு. இல்லைன்னு சொல்ல நம்ம அந்த தேடி போனவர் தப்பு பண்ணல, சரியா தொலைஞ்சிடவே கூடாதுன்னு ஆசையில போனாரு. ஏன்? அவரால இன்னொரு ஆடு சம்பாரிச்சுக்க முடியாதுன்னா போனாரு. அந்த ஆடு போச்சுன்னு சொன்னா அந்த ஆட்டோட நிலைமை அவ்வளவுதான் இல்லையா? அதனால அந்த ஆடோட ஜீவனை காக்க தான் போனார் இல்லைங்களா? இப்ப பாருங்க, தயவு செய்து நாம அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும். நாம காணாம போன ஆடா இருக்க ஆசைப்படுறோம். தொண்ணூத்தி ஒன்பது ஆடு இருந்துச்சு, அதை யாருமே சிந்திக்கிறது இல்ல. இன்னைக்கு அந்த காணாமல் போற அந்த ஆடு போலத்தான் இந்த ஆர்ப்பாட்டம், பிரம்மாண்டம், அட்டகாசமான மக்களை தான் நம்ம தேடி பாக்குறோம். அவங்க பின்னாடி தான் ஓடி போறோம். அந்த சத்தம் காட்டாம இருக்காங்க பாரு, அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடு போல. அவங்கள நம்ம மதிக்கிறதே இல்லை, அவங்கள ஒரு பொருட்டா எடுத்துக்கிறதே இல்லை. உண்மையிலே பத்து காசுல அந்த ஒன்பது காசு எங்க செயின்ல இருக்கணுமோ அந்த செயின்லயே அந்த லிங்க்லயே இருந்துச்சு பாருங்க. தேவ லிங்க்லயே இருக்கிற ஒன்பது செயின் ஒன்பது காசை என்ன பண்ணல அவங்க? மதிக்கல. சாரி, மதிக்கலன்னா மக்கள் அதை கண்டுக்கல. அந்த நல்ல குமார், மூத்த குமாரன் தகப்பனோடே இருந்தானே, அவனை யாருமே பெருசா யோசிக்கவே இல்லை. ஐயா, நாம மூத்த குமாரன் போல கர்த்தரோடையே இருக்கிறவனா இருக்கணும். அந்த ஒன்பது காசு போல கர்த்தருடைய லிங்க்குள்ளேயே இருக்கணும். அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடு போல தேவன் நியமித்த அந்த இடத்துலயே இருக்கணும். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இது எத்தனை பேரை யோசிச்சோம்? அப்ப நாம அந்த இடத்துல இருக்கணும், அந்த உறவுல இருக்கணும், அவரோட இணைஞ்சு இருக்கணும். அல்லேலூயா. அந்த அந்த மீதி கரெக்டா செஞ்சிச்சு இல்லைங்களா? அவைகளுக்கு எந்த சேதாரமும் வரல, கடைசி வரைக்கும் வரல, வராது. ஏன்? அவைகள் செவ்வையான இடத்துல எங்க இருக்கணுமோ அங்க இருந்துச்சு. அல்லேலூயா. இப்ப நாம என்ன செய்யறோம்? தொலைஞ்சி போன ஒரு ஆடு பின்னாடி தான் நம்முடைய சிந்தனை போகுது. அந்த தொலைஞ்ச ஒரு காசு பின்னாடி தான் சிந்தனை போகுது. தொலைஞ்ச அந்த ஒரு பையன் பின்னாடி தான் சிந்தனை போகுது. அதனால தான் இன்னைக்கான ஊழியர்களும் விசுவாசிகளும் தொலைஞ்சு போனவங்கள மாதிரிதான் இருக்காங்க. ஐயா, தேடி வரக்கூடிய தேவன் இன்றைக்கும் இருக்கிறார். அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கும் மாறாத தேவன் அவ்வளவு பிரயாசப்பட்டு தேடி வரார். அவர் கண்ணுல சிக்கவே கூடாதுன்னு மறைஞ்சு மறைஞ்சு பாவத்தோட வாழ்றவங்க யாரு? அதாவது பாவத்தை எடுத்து போத்திக்கிறாங்க, தன்னை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நம்புறேன். இன்னைக்கு நான் விசுவாசம் ஊழியம் இல்ல விசுவாசிகளும் ஊழியர்களும் இப்படிதான் இருக்காங்க.
பாவம் வெளியில சும்மா மாய்மாலமா வெளிச்சத்துக்கு அவை வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உள்ள, அதாவது வெள்ளை அடைக்கப்பட்ட கல்லறைகள். சும்மா சொல்லல, வேதம் எல்லா காலத்துக்கும் பொருந்தும் பாருங்க. இன்னைக்கு வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளாத்தான் இருக்காங்க. வெளியில வெள்ளையா அப்படியே உண்மையிலே வாயை திறந்தா ஸ்தோத்திரம் அல்லேலூயா, ஆனா செயல்கள் எல்லாம் படு பயங்கரமா இருக்கு. சிந்தனை எல்லாம் அவ்வளோ கேவலமா இருக்கு, அந்தகாரமா இருக்கு. விசுவாசிக்கும் சரி, ஊழியக்காரருக்கும் சரி. ஊழியக்காரர் பரிசுத்தமா இருந்தாதான் அந்த பரிசுத்த உணர்த்தனா தானே விசுவாசி அதுல செயல்படுறதுக்கு. ஏன்னா அவங்க கம்ஃபர்ட் ஜோன் போயிடும் இல்லையா? தாம் தன்னுடைய வளர்ச்சிக்கு என்ன, அதாவது நீங்க புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து, ஊழியக்காருடைய மாம்ச வளர்ச்சிக்கு ஏத்த மாதிரிதான் விசுவாசியை வளர வைக்கிறாங்க. ஏன் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இப்போ நாம விதைக்க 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 நம்ம கிட்ட பெருகும் இல்லையா? நாம ஊற்ற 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 ஊற்று ஊறும். அதுதான் கர்த்தருடைய கிருபை. இப்ப நாம பரிசுத்தத்தை குறிச்சு விளக்க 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 நாம பரிசுத்தமா மாறுவோம். அல்லேலூயா. அப்போ விசுவாசிங்க பரிசுத்தமா ஆக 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 ஊழியக்காரன் பரிசுத்தமா ஆகும். ஆனா இன்னைக்கு விசுவாசிங்க செழிப்பாக ஆக ஆக ஊழியக்காரன் செழிப்பாறாங்க. அல்லேலூயா. இதுதான் சந்தோஷப்படுவாங்க நிறைய பேர். ஊழிய விசுவாசிங்க செழிப்பாய் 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 தேவனை விட்டு தூரம் போயிட்டாங்க. அவங்க தூரம் போக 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 இங்க ஊழியம் பண்ற ஊழியக்காரங்க ரொம்ப தூரம் போயிட்டாங்க தேவனை விட்டு. ஆமாங்களா? அவங்களுக்கு அப்படியே நரகம் துமாலும் விழுந்துருவாங்க. இவங்க அதை விட பெஸ்ட் ஸ்பெஷல் நரகத்துல போய் விழுவாங்க. அவங்க பக்கத்துல விழ மாட்டாங்க, தள்ளி போய் விழுவாங்க. அப்போ இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கோம்? கம்ஃபர்ட் ஜோன், தேவன் நியமித்த கம்ஃபர்ட் ஜோன். நீங்க இன்னைக்கு ஊழியக்காரங்க வச்சிருக்க இந்த கம்ஃபர்ட் ஜோன் சொல்ல நானு, தேவன் நிர்ணயிச்ச கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடு போல நம்ம இல்ல, அந்த ஒன்பது காசு போல இல்ல, அந்த மூத்த குமாரன் போல நாம இன்னைக்கு இல்ல. இளைய குமாரனோட வஸ்டா போய், ஏன் இளைய குமாரனோட நம்ம வஸ்டா போயிருக்கா போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம்னா, இளைய குமாரன் தேடி வந்தாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க தேடி வர ஆசையே படலை. ஏன்? அவங்க இருக்கிறது பண்ணி சாப்பிடுற இடத்துல பண்ணி தின்றதை தின்றோங்கிற அந்த எண்ணமே இல்லை. மன்னிச்சுக்கோங்க அப்படி பேசுறதுக்காக, ஆனா நிஜம் அதுதானே. பரிசுத்தம் இல்லாம இல்லைங்களா? உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல. அப்போ வலிச்சா கோச்சுக்காதீங்க. காயத்தை பிதுக்கி சீ பிதுக்கி வெளியே எடுத்து காயம் கட்டினாதான் அந்த புண்ணு ஆறும் இல்லைங்களா? அப்போ நாம ஏன் இன்னைக்கு பல மக்கள் அந்த கீழ்ப்படியாத குமாரனை போல இளைய குமாரனை போல இருக்காங்க, அதை விட மோசமா இருக்கிறாங்கன்னா, அவன் திரும்பி வந்தான் தன் நிலைமையை உணர்ந்து. இன்னைக்கு நம்ம நிலைமையை உணர்ந்து திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாதபடிக்கு வாழ்றோம். ஏன்? நம்மளை வழி நடத்துறதா சொல்றாங்க பாருங்க அந்த ஊழியர்கள்.
அவங்க தாங்க தங்கள் நிலையை மாத்திக்க வருத்தப்பட்டு பயந்து கஷ்டப்பட்டு வேண்டான்னு முடிவு எடுத்ததுனால தங்களுடைய சுக வாழ்க்கைய, தங்களுடைய என்ன சொல்ற ஆரம்ப காலத்துல அவங்க இருந்த அந்த அந்த பரிசுத்தத்தை இன்னைக்கு புடிச்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற இந்த சொகுசு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியாதுங்கிறதுனால அவங்க ஓடி போய் தொலைஞ்சு போன அந்த இளையகுமாரன் போல பிள்ளைகளை தட்டி எழுப்பி வாய அவங்க தகப்பங்கிட்ட போலாம் வான்னு சொல்லி கூட்டு போறதுக்கு அவங்க பிரியப்படல. அதனாலதான் இளையகுமாரங்க திரும்புறது இல்ல இன்னைக்கு. ஆனா அவங்களோட ஏன் மோசமா இருக்காங்கன்னா அதனாலதான் சொல்றேன். நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அப்ப பரிசுத்தம் இல்லாதவன் தேவனை தரிசிக்க முடியாது. தன் இருதயத்துல குத்தப்படாதவன் அவர் சமூகத்துக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோனுக்கு வர முடியாது. தேவன் நிர்ணயிச்ச இடம் ஒண்ணு இருக்கு. நாம அதாவது நீங்க இப்பவும் சொல்றேன், வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு இருக்காங்க. ஏன்? அவங்களுடைய ஊழியக்காரர் என்ன சொல்றாரோ அதை மட்டுமே கேட்கிறவங்களா இருக்காங்க. அவங்க ஊழியக்காரர் சொல்றது சரிதானா, பரிசுத்தமா இருக்கா, பரலோகத்துக்கு கொண்டு போவோமா, பாவ வாழ்க்கையிலிருந்து நம்ம வெளியே எது பாவம்னு சொல்லி ஊழியக்காரங்க விலைக்கு இப்ப பேசுறாங்களானே தெரியல. இப்ப சினிமா பாப்ப பாக்குறது சரிங்கிறாங்க, மாய்மாலம் சரிங்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அது பாவம்னு சொல்லி விலைக்கு அதுல இருந்து நீங்க இன்னைக்கு எத்தனை பேர் சினிமா பாத்தீங்க அப்படின்னு சர்ச்சையில கேட்டு அவங்கள கையை உயர்த்த வச்சு இது பாவம், இது செய்யக்கூடாதுன்னு சொன்னா அடுத்த வாட்டி அவங்க வரமாட்டாங்கன்றதுனால அது அந்த ஒரு வார்த்தையை அந்த ஒரு செயலை செய்ய மாட்டாங்க. இப்ப கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள வந்துட்டாங்க. என் சர்ச்சில் சாரி என் சர்ச்சில் ஆயிரம் பேர் இருக்காங்களா, அஞ்சாயிரம் பேர் இருக்காங்களா, பத்தாயிரம் பேர் இருக்காங்களா தான் பாக்குறாங்களே தவிர என் சர்ச்சில் இருக்கவங்க எத்தனை பேர் பரலோகம் வருவாங்க சொல்லி பாக்குறது இல்ல. ஏன் சர்ச் வச்சிருக்கவங்களே பரலோகம் போவாங்களாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு இல்லைங்களா? அப்போ தேவன் மகிமைப்படுற அந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்கு நம்ம வர்றதுக்கு இன்னைக்கு ஆயத்தமாக இல்ல. ஆயத்தமாக்கக்கூடிய ஊழியர்களும் பெரும்பாலும் இல்ல, எல்லாரும் கிடையாது. நிஜமா சொல்றேன், நான் இப்ப சும்மா பேசுறது எல்லாரும் நிஜமாவே உத்தமமான ஊழியர்கள் இருக்கா. இப்பவும் நான் சொல்றேன், ஆர்ப்பாட்டம் இல்லாத தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் இருக்கு. அல்லேலூயா. அவர்கள் நெத்தியில தேவன் தன் பரிசுத்தம்ங்கிற நாமத்தை தரிச்சு பரலோகத்துக்கு ரகசியவர்களை ஒரு கூட்டம் இன்னைக்கு இருக்கு இல்லையா, கொண்டு போவோன்னு சொன்ன தேவன் அப்ப கொண்டு போவோன்னு அன்னைக்கு சொன்னானே இருக்கிறனால தான் சொன்னார். அல்லேலூயா. அப்ப அந்த தொண்ணூத்தி ஒன்பது, அந்த ஒன்பது, அந்த மூத்த குமாரன் போல கர்த்தருக்கு பிரியமானவங்க, கர்த்தருக்கு நியமித்த இடத்துல இருக்கிறவங்க, கர்த்தர் சொல்ற செயலை செய்யறவங்க இருக்கிறாங்க. நாம அவங்க அதனால ஏன் இன்னைக்கு தெரிய மாட்டேங்குதுன்னா அவங்க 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 படி கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செஞ்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம். ஆயிரம் கோடி லட்சம் சர்ச் இருக்கு இல்லையா, எத்தனை சர்ச்சோட விஷயங்கள் வெளியே வருது. அவங்க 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 இந்த அரைக்குறை கால்வாசி வேகாதது இதுங்கெல்லாம் தான் என்ன பண்ணுது, ஆர்ப்பாட்டம் பண்ணி தெரியுது இல்லைங்களா? சபைக்குள்ள கேவலத்தை சரி நம்ம அதை அடுத்த டாபிக்கா பார்க்கலாம். அப்போ சத்தமில்லாத தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளும் ஒன்பது காயினும் மூத்த குமாரன் போல இன்னைக்கும் இருக்கிறதுனாலதான் சரிங்களா? இன்னைக்கு தேவன் அவர் அவங்களோட இணைக்கிறதுக்கு ஆவலா இருக்கிறார். அதனால நாம தயவு கூர்ந்து உணர்வடையும். நாம நம்ம நினைச்சுக்கிறோம் தொலைஞ்சதை தேடி போனார்ல, அப்ப அந்த தொலைஞ்சது நம்ம நம்மளதான் தேடி வராருன்னு. அப்படி இல்ல. நாம அந்த அவர் நிர்ணயத்தை எடுக்கிற அந்த ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது ஆடு போல இருப்போம். அவங்கதான் பரலோகத்துக்கு போவாங்க. சரிங்களா? அந்த அந்த கர்த்தரோட லிங்க்ல இருக்கிற அந்த ஒன்பது காயின் போல இருப்போம், ஒன்பது காசு போல. சரிங்களா? மூத்த குமாரன் போல. Okay, whatever it is, இருக்கிற என்ன நடக்குது நடக்குது, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். ஜாலியா கர்த்தருக்குள்ள எங்க அவங்க அப்பாவோடய இருந்தாரோ அது போல இருந்து நாம் இருப்போம். கர்த்தர் மகிமைப்படுவார், பரலோகம் நம்மளை சேர்ப்பார். அல்லேலூயா.